அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு செய்ய உகந்த பெளர்ணமி. பெளர்ணமி முழு நிலவு வானில் பிரகாசமாக தோன்றும் அற்புதமான நாள். அந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் உலகில் வியாபித்திருக்கும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது தீய சக்தியில் இருந்து நன்மை காக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பெளர்ணமி நன்னாளில் வழிபடலாம். அதேபோல் வீட்டில் விளக்கு ஏற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடுவதும் வீடு மனை முதலான செல்வங்களை வாங்குகிற பாக்கியத்தை கொடுக்க வல்லது. ஒவ்வொரு பௌர்ணமியிலும் மாலையில் சந்திரன் தோன்றும் வேளையில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து குல தெய்வத்தை ஆராதனை செய்வது விசேஷமானது. தம்பதியிடையே ஒற்றுமை மேலோங்கும். பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த நன்னாளில் குலதெய்வ கோயிலில் அருகில் இருந்தால் சென்று வழிபட்டு வருவது நன்மைகளை வாரி வழங்கும். சந்ததியினர் சிறக்க வாழ்வார்கள். குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் வெளியூரில் என்றிருந்தால் மாதந்தோறும் பௌர்ணமி நாளில் குலதெய்வ கோயிலுக்கு செல்வது இயலாத இருந்தால் வீட்டில் விளக்கு ஏற்றி குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலசாமி படத்திற்கு மாலையிட்டு அல்லது பூக்களால் அலங்கரித்து குலசாமிக்கு சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் முதலான குலதெய்வத்திற்கு படையலிடவும் உணவை நைவேத்தியமாக செய்து வேண்டிக் கொள்ளலாம். அக்கம் பக்கத்தினருக்கும் வழங்கலாம். இதுதான் குலதெய்வ வழிபாடை பற்றி நாம் தெரிந்தோம். இதை நாம் உடனே செய்துவிடலாம். இந்த தை வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி வருகிறது, அன்றைக்கே செய்துவிடலாம். ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.